நேற்று ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தோங்க. அந்த பதிவில் இந்த லைட்டிங் அரஸ்டரை காட்டி நான் லைட்டிங் அரஸ்டர் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவில் போட்டிருந்தேன். நான் ஒரு நண்பர் கமெண்ட்டை சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பேனலுக்கு மேலே லைட்டிங் அரஸ்டர் போடக்கூடாது, கஸ்டமர் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஆக்சுவலி லைட்டிங் அரஸ்டர்னா என்ன? லைட்டிங் அரஸ்டரானது இடி மின்னல் வரும்போது அந்த ஹை வோல்டேஜை கொண்டு வந்து பூமிக்கு கடத்தி கொண்டு போனாக்க அதுதான் லைட்டிங் அரஸ்டர். இதுதான் லைட்டிங் அரஸ்டர் பார்த்துங்க. இது தம்பி வாமா, இதை கட் பண்ணேன். இந்த லைட்டிங் அரஸ்டரை பல மாடி கட்டடங்களில் பயன்படுத்த முடியாது. அதாவது நட்டாக்க ஒரு 10 மாடி கட்டடம் 20 மாடி கட்டடம் கட்டிருக்காங்கன்னா அங்கே பயன்படுத்த முடியாது.
கேட்கல.
ஏன் இதை பயன்படுத்த முடியாது அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இது வந்து இருக்கிறதுலே லோயஸ்ட் மாடல்னு வச்சுக்கோங்களேன்.
இன்றைக்கி ஆன் போயிட்டு தான் இருக்குது.
இதை விட ஹையர் ப்ரொடெக்ஷன் கொடுக்கக்கூடிய மாடல்லாம் இருக்குங்க. அம்மா அந்த இடத்தோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரியான லைட்டிங் அரஸ்டரை நாம் தேர்ந்தெடுக்கணும். இந்த இடத்துக்கு இது ரெண்டாவது மாடியில் போட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்களேங்க. ரெண்டாவது மாடி, எஸ், ரெண்டாவது மாடி மேலே போட்டிருக்கோம் நம்ம. இதுக்கு இதுவே போதுமானது. இந்த லைட்டிங் அரஸ்டரானது என்ன செய்யும்னா, இதில் இந்த கூர்மையான பகுதி இருக்கு இல்லையா, இங்கே இந்த கூர்மையான பகுதி வழியாக மின்சாரம் வந்து நட்டாக்க, அதாவது லைட்னிங், இடி மின்னல், அந்த ஹை வோல்டேஜ் ஆனது பூமிக்கு கடத்தப்படும். கூர்மையான பகுதியில் மின்சாரம் வந்து நட்டாக்க ஈஸியாக டச் ஆகி போய் சேரும். அவ்வளோதான் இது ஒரு கான்செப்ட்டு. இந்த கொம்பு மாதிரி கொடுத்துருக்காங்க பாரு, 3 கொம்பு. இதுதான் லைட்டிங் அரஸ்டருங்க. இது ஒன்றுங்க, இது ஃபுல்லாக அது காப்பர் பவுண்டர் ராடு தான். அது மேலே கோட்டட் கொடுத்துருக்காங்க, அதாவது சில்வர் கோட்டிங், வெள்ளி கோட்டிங் கொடுத்துருக்காங்க, ஈஸியாக மின்சாரத்தை கடத்துவதற்காக வேண்டி. நண்பன் என்ன சொல்கிறாட்டாக்க, இந்த பிளான்ட்டு மேலே பொறுத்துறது தப்பு அப்படிங்கிறாப்புல. பிளான்ட்டோட மேலே டாப்பில் பொறுத்துறது இந்த மாதிரி பொறுத்துறது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. ஒன்றுங்க, ஆக்சுவலி கேட்டாக்க அந்த ஜிஐ ஸ்ட்ரக்சர் மேலே நாம் இந்த ராடை டேரெக்டாக நாம் பொறுத்துறோன்னா இந்த ராடு வழியாக நேராக ஸ்ட்ரக்சருக்கு போய் ஸ்ட்ரக்சர்லேருந்து பூமிக்கு போய் சேரும் இல்லையா? அப்படி தான் நடக்கும். அது மாதிரி நடக்கிறது தவறானதான், அதை நானும் ஏற்றுக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் இங்கே கவனித்து பார்த்தா தெரியும், இதோட பேஸ் பிளேட் இருக்கு பாருங்கள், இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பிளேட்டை தான் வந்து நட்டாக்க இதில் வந்து நட்டாக்க ஒரு 4 ஹோல்ஸ் இருக்கும். இந்த 1 2 3 4 ஹோல்ஸ். இந்த ஹோல்ஸ் ஆனது நாம் வந்து நட்டாக்க அந்த ஸ்ட்ரக்சரோட சீசரில் பொருத்துவோம். இது வந்து நட்டாக்க எஃபாக்சின்னு சொல்லுவாங்க. இது பிடிமா, அது இது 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 பிடிக்கும் இந்த பிளேட்டு. இது வந்து எஃபாக்சியில் தயாரிக்கப்பட்டது. இதோட வேலை என்ன கேட்டாக்க, மின்சாரத்தை இது வந்து கடத்தாது. அதாவது டேரெக்டாக ஸ்ட்ரக்சர்லேயோ டேரெக்டாக நம்மளோட வால்லையோ பொருத்தினா அது தவறான ஒன்று. பட் இது வந்து நட்டாக்க இந்த பாருங்கள், இந்த மாதிரி த்ரெட்டட் டைப்பில் இருக்கும். இந்த பேஸ் பிளேட் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து நட்டாக்க ஹை வோல்டேஜை தாங்கக்கூடிய ஒரு பேஸ் பிளேட்டு. இந்த பிளேட் வழியாக பூமி, அதாவது நம்ம ஸ்ட்ரக்சரை பொறுத்தினாலும் சரி, ஒரு கட்டையில் இந்த மாதிரி பொருத்தி இப்படி வச்சு லைட்டு இப்படி வச்சு 4 ஸ்க்ரூ பண்ணி ஏற்றினாலும் இதில் வந்து நட்டாக்க கீழே வந்து இதோட தரைக்கு இந்த வோல்டேஜ் ஆனது பாஸ் ஆகாது. பக்காவான ஹை ரெசிஸ்டிவ் மெட்டீரியல் இது. இது பொருத்தும் போது ஸ்ட்ரக்சருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. அதுபோல் இது வந்து வாலில் பொருத்தினாலும் இது சவுத்துக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. அந்த வோல்டேஜ் ஆனது வெளியில் போகிறதுக்காக வேண்டி நட்டாக்க இந்த மாதிரி 2 போர்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் தான் நம்ம வந்து நட்டாக்க லெக் அடித்து அதை விட்டு பூமியில் தனி எர்த்திங்காக போடுவோம். அப்படி தனி எர்த்தியாக போடும்போது இதுலேருந்து வரக்கூடிய மின்னல் ஆனது, மின்னல் வோல்டேஜ் ஆனது மின்னல் வேகத்தை பூமியை நோக்கி போய் சேரும். அவ்வளோதான். இந்த மாதிரி மெட்டீரியல் இருக்குது, இது மாதிரி போட்டு தான் போடுறோங்கிறத சொல்கிறது தான் இந்த பதிவை நான் ரெடி பண்ணேன். ஓகே, நன்றிங்க. அடுத்தடுத்து இந்த சர்ஜ் அரஸ்டரை பற்றியும் எம்சிபியோட வேலை என்ன, இது ஆக்சுவலாக டிசி எம்சிபி வேலை என்ன, இந்த சர்ஜ் அரஸ்டருக்கு எப்படி எர்த்திங் பண்ணணும், அதுபோல் இது வந்து டிசிக்கான சர்ஜ் அரஸ்டரு, இது ஏசிக்கான சர்ஜ் அரஸ்டரு, இதை பற்றிலாம் தனித்தனியாக பதிவில் பார்க்கலாங்க.